வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்ற இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய த தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை சமர்ப்பணம் பண்ணுறேன். கண்டிப்பாக நம்பிக்கையோடு இருக்கிற பிரார்த்தனை கண்டிப்பாக நடக்கும். அது மட்டும் இல்லை, ஒரு அன்பர் வந்து நெகட்டிவான எண்ணங்களால் நான் முப்பது வருட காலமாக ரொம்பவே கஷ்டப்பட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. என்னுடைய பதிவு அவங்களுக்கு வந்து விழிப்புணர்வை கொடுத்துருக்குன்னு சொன்னாங்க. நிச்சயமாக ஸ்ரீ அன்னையை ஏற்று நீங்கள் உங்கள் மனதை தூய்மையாக வச்சுட்டு நல்லதை மட்டும் நினைங்க, நல்லதை மட்டுமே நடக்கும். நாம் நெகட்டிவானது நினைச்சோம்னா எல்லாமே நமக்கு கஷ்டத்தை தான் கொடுக்கும். அதனால் கஷ்டமே வந்தால் கூட தூர விலக்கி வைத்து விட்டு அதை பற்றி சிந்தனைகளை விட்டு விடுங்க. நல்ல எண்ணங்கள் வந்து உங்களுக்கு வந்து நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒளி கொடுக்கும், நல்லதே உங்களுக்கு நடக்கும். இப்போது ஒரு அன்பரோட கடிதம் தான் நம்ம பார்க்க போகின்றோம். அரசு செலவில் சுற்றுலா சென்ற ஒரு குடும்பத்திற்கு எதிர்பாராத சூழ்நிலையில் பயங்கர விபத்துகள் ஏற்பட இருந்தது. ஸ்ரீ அன்னையை வழிபடும் குடும்பம் அந்த குடும்பம். அவங்களுக்கு கிடைத்த பரிபூரண பாதுகாப்பை அவர்கள் விவரித்தபடி கடிதம் எழுதினாங்க. அந்த கடிதத்தில், என் கணவர் அலுவலக அலுவலகத்தில் தரப்படும் சுற்றுலா சலுகையின்படி டாக்ஸியில் செல்ல அனுமதி பெற்று அதன் பிறகு எங்கள் பயணத்தை முதல்ல அவங்க ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை தரிசனம் பண்ணுறதுக்கு ஆசிரமத்துக்கு போனாங்க. அங்கே ஆசிரமத்துக்கு போனதும் அங்கே ஒரு சாதகர் ஒருவர் வந்து காகித பூக்களை அவங்க கிட்ட வழங்கினாங்க. காகிதம் பூ போகன் விழா அதுக்கு பேர். தானே போகன் விழா தானே என்று ஐயத்துடன் பெற்றுக்கொண்டு புறப்பட்டோம். அது பாதுகாப்பு கவசம். எப்போவுமே காகித பூ வந்து பிளஸ்ஸிங்காக நமக்கு வந்து அவங்க வந்து அனுப்புவாங்க. ஆசிரமத்துலேயும் சரி, ஸ்ரீ கர்மயோக ஐயாவுக்கு நம்ம எழுதுகிற பதில் கடிதத்துக்கும் சரி, அது வந்து பரிபூரணமாக ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட பாதுகாப்பு வந்து சுமந்துட்டு வரும். அந்த பாதுகாப்பு நமக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு தான் நமக்கு காகித பூ வந்து அவங்க வந்து கொடுக்கறது. காகித பூனா நம்ம பெரிய பெரிய பங்களா வீடுங்கள்லாம் சைடில் வந்து நிறையா வந்து பூக்கள் பூக்கும். கா அதை வந்து பேப்பர் மாதிரியே இருக்கும். எல்லா வித கலர்லேயும் அது இருக்குது. அதை தான் காகித பூன்னு சொல்கிறாங்க. பின்னர் தங்கள் கட்டுரையிலிருந்து புரிந்து கொண்டோம். அப்பொழுது தெரியாது ஸ்ரீ அன்னையின் அருள் சுடர் பூ எங்களை எப்படியெல்லாம் பாதுகாத்து எங்களை கொண்டு வந்தது என்பதை உணர்ந்த பொழுதே அடிப்பணிவதை தவிர வேறு வழி புரியவில்லை. அவங்க வந்து சாதாரண ஒரு காகித பூன்னு நினச்சிக்கிட்டாங்க. அந்த பூவை வாங்கிட்டு எல்லா இடங்களும் பூக்கிற பூ நம்ம கையில் கொடுக்குறாங்க. நானும் அது வந்து முழு பாதுகாப்பு கொடுக்குற பூன்றது அந்த அன்பருக்கு தெரியல. ஆனாலும் அவங்க வந்து ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை வழிபடுறவங்க தான். தா நாங்கள் மேட்டூர் மேட்டூர் பவானி சாலையில் சென்று கொண்டிருந்த போது கடுமையான ஆலங்கட்டி மழை இடி காற்றுடன் சேர்ந்து எங்களை அரை மணி நேரம் நகர முடியாமல் தடுத்து நிறுத்தியது. மழை பெஞ்சா கார் ஓட்ட முடியாது இல்லைங்களா? அப்போ வந்து அவங்களால மேற்கொண்டு காரில் பயணிக்க முடியல. வெளிச்சத்தில் வந்து காரோட வெளிச்சத்தில் வந்து பாதை தெரியல. எதிர்க்க வர காரு பஸ்ஸு இதோட வெளிச்சம் வந்தாவே ஓட்டுநருக்கு வந்து ரொம்பவே சிரமமாக இருக்கும் மழை காலத்தில். நாங்கள் ஸ்ரீ அன்னையை பிரார்த்தித்தவாறே இருந்தோம். எதிர்பாராத விதமாக ஒரு லாரி வழிகாட்டுவது போல் வந்தது. அதன் பின்னால் நாங்கள் வந்து அந்த லாரிக்கு பின்னாடியே போயிட்டு இருந்தோம். நகர எல்லை வரை அந்த லாரி வந்து கொண்டிருந்தோம். முன்னாடி அந்த லாரி போக பின்னாடி கார் ப போயிட்டே இருந்தது. நாங்கள் பயணம் பயணிக்க வேண்டிய பாதை வந்தவுடன் அந்த லாரி நின்று விட்டது. அதுக்கப்புறம் அது வந்து லாரி வரல. அது என்ன புரியுது உங்களுக்கு? இவங்களுக்கு வந்து எதிர்க்க வர அந்த வாகனத்தோட ஒளி அவங்க கார் ஓட்டுநருக்கு ஓட்ட முடியாமல் கஷ்டப்படுவாங்க. அப்போது இவங்க கையில் இருக்கிறது என்ன? பாதுகாப்பு மலர். அந் ஸ்ரீ அன்னையே வந்து அந்த லாரியை அனுப்பி இவங்களுக்கு வழிகாட்டுதலாக அந்த லாரிக்கு பின்னாடியே கார் வந்திருக்கு. இவங்க வரக்கூடிய பாதை வந்து தெரு ரோடு வந்ததுமே அந்த லாரி அந்த இடத்துல நின்றுடுத்தோம். இது முதல் உதவி ஸ்ரீ அன்னையுடையது. குருவாயூர் கோவிலுக்கு சென்று தரிசனம் முடிந்து வந்த எங்களுக்கு அதிர்ச்சி. நாங்கள் வந்த காரை காணோம். கார் நின்ற இடத்தில் மக்கள் ஒரே கூட்டமாக விசாரித்ததில் கோவில் யானை ஒன்று சங்கிலியை அறுத்து கொண்டு அட்டகாசம் செய்வதாக அறிந்தோம். அலைந்து திரிந்து தேடிய போது ஒரு சந்தில் எங்கள் காரையும் டிரைவரையும் கண்டுபிடித்தோம். டிரைவர் பயந்து போய் இருந்தார். அவர் ஏதோ ஒரு சக்தியால் நானும் தனது காரும் காப்பாற்றப்பட்டதாக கூறினார். அந்த யானை அவர் இருந்த காரை நோக்கி ஓடி வந்ததாம். வண்டிக்குள் இருந்த டிரைவருக்கு இது தெரிய வந்தபோது பயந்து ஒதுங்கி விட்டார். நேராக வந்த யானை கார் வரை வந்து விலகிச் சென்றுள்ளது. ஏன் எப்படி என்ற விவரம் டிரைவருக்கு தெரியவில்லை. பின்னர் காரை எடுத்து மறைவாக ஒரு தெருவில் நிறுத்திவிட்டதாக அவர் கூறினார். உங்கள் இருக்கைக்கு எதிரே உள்ள தெய்வம்தான் எங்களை காப்பாற்றியது என்று நாங்கள் கூறிய பொழுதே காரில் இருந்த ஸ்ரீ அரவிந்தர் ஸ்ரீ அன்னை படத்துக்கு ஊதுபத்தி ஏற்றி வைத்து அவர் வணங்கினார். எதிரில் இருந்தும் இருப்பது தெய்வம் என்றறியாத டிரைவரை காப்பாற்றி காரையும் காப்பா காப்பாற்றி எங்கள் பயணத்தை தொடர வழிவகுத்தார் ஸ்ரீ அன்னை. இது இரண்டாம் உதவி. பின் தேக்கடிக்கு புறப்பட்டோம். அவங்க இதெல்லாம் முடிச்சுட்டு ஒரு வழியாக தேக்கடிக்கு போகிறாங்க. ஃபஸ்ட்டு உதவி என்ன அவங்களுக்கு கிடைச்சது?
மழை, காற்று, இருட்டு, பாதை சரியில்லை, வெளிச்சம் எதிர்க்க வர வண்டியோட வெளிச்சம் சரியாக ஓட்டி வர முடியவில்லை. அதற்கு வந்து முதல் பாதுகாப்பாக ஒரு லாரியை அனுப்பி அந்த குடும்பத்தை காப்பாற்றினார்கள் ஸ்ரீ அன்னை. ரெண்டாவது கோவில், குருவாயூர் கோவிலில் வந்து யானை மதம் பிடித்து வரும் பொழுது காரையும் கார் டிரைவரையும் காப்பாற்றினார்கள் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர். அந்த கார்க்குள்ள வந்து ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திரு உருவப்படம் இருந்தது. மூன்றாவதாக அவங்க சொல்றாங்க, தேக்கடிக்கு புறப்பட்டோம், கோட்டயம் வழியாக சென்றோம். இயற்கை அன்னையின் அருளாட்சியை அனுபவித்து மிக உற்சாகத்துடன் இருந்தோம். இரவு ஆறு மணி இருக்கும். குமிளி என்ற ஊரை அடைய வேண்டும். குமிழிக்கு அறுபது கிலோமீட்டர் தூரத்தில் இருட்டி விட்டது. மழை தனது பக்க வாத்தியங்களுடன் வந்து அட்டகாசமாக சிரித்தது. மழை பெய்ய ஆரம்பிச்சிருது, பயங்கரமா மழை, இடி, மின்னல். என்ன செய்வது என்று புரியவில்லை. ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவானை பிரார்த்தித்தோம். பயம் மனசுல இருந்தது. கார் மேலே செல்ல முடியாது. நான்கு கார் வேறு முன்னால் நிற்கிறது. இவங்களுக்கு முன்னாடி நாலு கார் நிற்கிது. விடாத மழையில் டிரைவர் இறங்கி விசாரித்த போது அங்கு மலைப்பகுதியில அடர்ந்த காட்டு மலைப்பகுதி, கார் போற வழியில வந்து மண் சரிந்து விழுந்திருக்கின்றது. ஒரு கல்லு பாறை உருண்டு வந்து விழுந்திருக்கு. இது வந்து சற்று நேரம் முன்னாடி தான் நடந்திருக்கு என்று ஒருவர் வந்து சொல்றாரு. இவங்க வந்து ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பக்தர்கிட்ட வந்து சொல்லும் பொழுது, இன்னும் கொஞ்ச நேரம் முன்னாடி போயிருந்தா அந்த விபத்துல நாங்க மாட்டின்னு இருப்போம். இதுவும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட அருள் தான் சொல்லி அவங்க மனசார மானசீகமா ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தருக்கு நன்றி சொல்லிட்டே வந்தாங்க வீடு வரைக்கும். வீட்டில் வந்து அவங்க நன்றியை கண்ணீர் மல்க செலு செலுத்தினாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். திக்கற்றவருக்கு தெய்வம் துணை என்பது நூற்றுக்கு நூறு உண்மைதாங்க. யாருமே இல்லைன்னு சொல்லிட்டு எப்பவுமே நினைக்காதீங்க. இறைவன் எப்பொழுதுமே நம்ம வந்து அவங்கள நினச்சிக்கிட்டே இருந்தோம்னா அவங்களுக்கு நமக்கு முழு பாதுகாப்பு கொடுப்பாங்க. இந்த ஒரு ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு தகவல், இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.